So observatory இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இது one of the important place to visit in U S. இதோட வியூ ரொம்ப நல்லா இருக்குங்க. காலையில் போன ஹாலிவுட் அங்கே தான் இருக்குது, அந்த பார்க். அது அங்கே இல்லை, அங்கே இருக்கிற வியூ தெரியும். ஸோ கிட்ட இருந்து பார்த்துட்டு வந்தோம் நாங்கள். அது ஏறணும், அது ட்ரெக்கிங் அதெல்லாம் பண்ணுறதுக்காக ஏறுவாங்க. நாங்கள் ட்ரெக்கிங் பண்ணல, பார்க் மட்டும் போயிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ நம்ம உள்ளே போகலாமா? அது வந்து ஒரு சயின்ஸ் அண்ட் ஸ்பேஸ் சம்மந்தப்பட்ட எல்லா டிஸ்பிளேஸும் இருக்கும்ன்றது நான் அப்படி தான் படித்தேன். இப்போ நான் தான் உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நாங்கள் ஃப்ரண்ட்டில் அவங்க போயாச்சு, தெரியுதுங்களா? ஓகே, ஸோ நான் அப்படியே உள்ளே போகிறேன். இந்த GriffithObservatory ரொம்ப famous for Los Angeles city view and Hollywood சைன்ங்க. இங்கே ஈவினிங் சூப்பர் கூலாக இருக்குது. சன்செட் வியூவோட செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கே. டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் ஒன் வந்து பார்ட் ஒன் இங்கே தான் எடுத்தது. Observatory. What's this? Okay. Sundial. Eighteen ninety சிக்ஸில் கிரிஃபித் என்றவர் வந்து இந்த லார்ஜ் ஏரியாவை டொனேட் பண்ணாருங்க. எங்கே டொனேட் பண்ணாரு? To the city of Los Angeles. ஓகேங்களா? அது இப்போ கிரிஃபித் பார்க்காக மாறிடுச்சு. நைன்டீன் நைன்டீனில் அவர் இறந்துட்டாரு. பட் அவருக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. என்ன ஆசை? அது வந்து சயின்ஸ் அண்ட் ஸ்பேஸ் வந்து சாதாரண மக்களுக்கும் போய் வந்து சேரணும், புரியணும் அப்படின்னு. நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல இந்த GriffithObservatory ஓப்பன் ஆச்சு. ஓகேங்களா? இப்போ இன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து இது நைன்டி இயர்ஸ் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுது. Thank you. Oh my gosh, என்னங்க எக்ஸ்பெக்டே பண்ணல இவ்வளோ கூட்டமா கிரிஃபித் அப்சர்வேட்டரிக்குள்ள. ம் ம் Leon Foucault nineteen fifty ஒன்ல இந்த ஃபோக்கா பெண்டுலமை வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணாருங்க. எதுக்குனாக்கா ரொட்டேஷன் ஆஃப் எர்த் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக பண்ணார். அவர் ஒரு ஃப்ரெஞ்ச் சயின்டிஸ்ட். அவர் என்ன சொல்ல வர்றாருனாக்கா the swing direction does not change. அப்போ என்ன விஷயம், it is the only the earth rotates அப்படின்னு சொல்ல வராரு. ஸோ வந்து நமக்கு பார்க்கும்போது வந்து பெண்டுலம் அந்த ஸ்விங் வந்து ஆகுற மாதிரி நமக்கு தெரியும். பட் ஆனால் அது ஆகலை. அப்போது என்ன ஆகுதுனாக்கா ஏர்த் தான் ரொட்டேட் ஆகுது அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. Okay, astronomical telescope of Los Angeles பார்த்தீங்களா? ஸோ அதான் இது. உங்களுக்கு ஏதாவது தெரியுங்களே, ஃபேமஸ் கலீலியோ டெலஸ்கோப். ஏங்க இது வந்து ஒரிஜினல் கலீலியோ டெலஸ்கோப் கிடையாது. ஒரிஜினல் வந்து ஃப்ளாரன்ஸ் இத்தாலியில ஒரு மியூசியம்ல இருக்கு. How telescope works. டெலஸ்கோப்க்கு முன்னாடி ஓல்டஸ்ட் அஸ்ட்ரானமிக்கல் டூல் என்ன தெரியுங்களா? நம்ம ஐ தான். Aiming a big telescope. They are aiming for it. Wow, really big.
Well, now radio also does um, a lot of interferometry measurements.
Oh yeah, Mount, Mount Wilson is still working.
The, the one, the one that
Oh, that one has almost always been for education.
Tesla coil.
Good evening, everyone. Welcome to GriffithObservatory. My name is Eric, one of the museum guides here, and I am about to do our TeslaCoil demonstration. Feel free to take pictures or video, but keep in mind this is a glass window and it will reflect any flash. Are you ready?
Yes, we are ready.
In three, two, one.
One.
அவ்வளோதான். இதை பார்த்தீங்களா? எலக்ட்ரிசிட்டி அது வந்து லோ வோல்டேஜில் வந்து நமக்கு காட்டுறாங்க.
Oh.
எலக்ட்ரிசிட்டி ஏரில் மூவ் ஆகுது பாருங்க.
Oh.
இடி மின்னல்லாம் எப்படி ஃபார்ம் ஆகுதுங்கிறதுக்காக எலக்ட்ரிசிட்டி அது basically.
ஆஹா.
So that is a Tesla coil.
ஏங்க இப்ப பாத்தீங்கல்ல, அதுதான் வந்து TeslaCoil demonstration.
You might recognize these from old science fiction films such as Frankenstein.
இந்த Demonstration என்ன சொல்ல வருதுன்னா, கரண்ட் வந்து ஒயர்ல மட்டும் பாஸ் ஆகாது, காத்து மூலியமாவும் வந்து current pass ஆகும் அப்படின்ற explanation தான் இது.
Background shooting sparks just like that. And the way it works is it plugs into the wall, one hundred twenty volts out of the socket, transforms it to five hundred thousand, half
ஓகேங்களா? இப்போ கீழே இருக்கிற TeslaCoil name அந்த வந்து எ- எரியுறது வந்து மேல இருக்கிற கரண்ட் pass ஆகுது இல்ல, அதோட இதுல தான் வந்து அது எரியுது.
Normally, the air freely in the air, and it doesn't allow electricity to pass through it very easily.
ஸோ தனியா wire அது மூலியமாலாம் அதெல்லாம் கனெக்ட் பண்ணிலாம் எரியல. So வந்து ஏர் மூலியமாவும் பாஸ் ஆகும் அப்படின்ற explanation தான் வந்து இந்த Tesla coil demonstration.
The way this voltage that high, the electricity will break down air jumping across as these bright sparks. Each one of those sparks.
எங்க whole city view of Los Angeles இந்த டிம் லைட்ல அப்படியே GriffithObservatory நீங்கள் அதுவும் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். எஸ், நம்ம ஓல்டஸ்ட் அஸ்ட்ரானமிக்கல் டூல் நம்ம ஐ மூலியமாக வந்து அஹ், நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த டேவோட கண்டினியூவேஷன் வந்து MalibuTemple அங்கே வந்து மீட் பண்ணலாம்.
வந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும், வெ- வெள்ளையா இருந்திருக்கும்ல. நம்ம நைட்டில்
வெள்ளையா தான் தெரியுதுடா, நீ தான் தெரியல.
நான் தான் தெரியுது.
ஆமா, நீ அதுதான் ஷேடோல இருக்கீங்க.
வா போலாம் உள்ள.
ஷேடோ ஒரு உருவம் மாதிரி இருக்கீங்க. ஸோ உன்னோட ஷேடோக்கும் உனக்கும் வித்தியாசமே தெரியல. ஆ, இப்பதான் தெரியுது. ஸோ ஸ்ரீ வெங்கடேஸ்வர சாமி சுவாமி டெம்பிள்.
ஓகே, இந்த கோயில் எனக்கு ஞாபகம் வர ரெண்டு விஷயம், ரெண்டு பாட்டு சினிமா என்னன்னாக்கா, இந்நேரம் சில பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்களா என்னன்னு தெரியல. ஜீன்ஸில் வாராயோ தோழி இங்கே தான் ஒன் ஆஃப் the scene எடுத்தது. அந்த சஷ்டி கவசம் நீ பாடு அதெல்லாம் இங்கே தான் வரும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து விண்ணை தாண்டி வருவாயா, உயிரே உன்னை உன்னை எந்தன், அந்த பாட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பா என்ன நமஸ்கார் சுவாமி, நமஸ்கார்.
நமஸ்கார், வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ஷூஸ் ரிமூவ் ரிமூவ் பண்ண சுவாமி,
சரி, ரிமூவ் பண்ணிட்டு வா.
நான்லாம் அப்படிலாம் உள்ளே வரமாட்டேன்.
கொடு, ரிமூவ் பண்ணிட்டு வா.
இந்தா. ஆக்சுவலி வந்து காலையில் சுற்றி க்ரீனாக மரங்களும் இந்த பில்டிங் நடுவில் இந்த டெம்பிள் ஒயிட்டாகவும் ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்க பார்க்கலாம் அப்படின்ற ஆசையில் தான் இருந்தோம். பட் GriffithObservatory போனதே வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அது ஃபுல்லாக பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக போனதால் இன்னும் வந்து நைட் டைம் ஆயிடுச்சு. பட் நமக்கு இன்னைக்கான டே இப்படி தான் பார்க்கணும், இந்த காம் சைலண்ட் இந்த பியூட்டியில் தான் முடியணும்னு என்னோட டேவும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் என்னோட சேர்ந்து ரசிக்கிறீங்க. ஓகே, இந்த சைலன்ஸை நீங்களும் நானும் நாங்களும் சேர்ந்து இன்னைக்கான டேவை முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம், யாருப்பா இவரு? ம். ம். எங்களை இதுக்கப்புறம் வீடியோ எடுக்க விடலங்க உள்ள. Camera not allowed.
ஏய், எல்லாருக்குமே விட மாட்டாங்க.
வெளியில வரைக்கும் ஓகே. அதுதான் வெளியில வரைக்கும் ஓகே. அதுக்கப்புறம் உள்ள வெங்கடேஸ்வரா சாமி வந்து not allowed. Okay, this is Malibu Hindu temple.